நீதிபதி சொல்ற தீர்ப்பால தங்கமயிலோட அம்மா பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பொய் கேஸ் கொடுத்து இந்த மாதிரி இந்த குடும்பத்தை கேவலப்படுத்தினதுனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலில் அடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்க கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது தங்கமயிலுக்கு பொய் சொல்லவே வரல. தான் குடும்பத்தாளுங்க நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, நம்ம போயிட்டு அந்த குடும்பத்து மேல இப்படி ஒரு பழிய போடுறோமேன்னு மனசு கேட்காம தான் தன்னோட புருஷன் தன்னை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அம்மா சொல்றபடி தலையாட்டிக்கிட்டு பொய்ய சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. இங்க நீதிபதி கேட்கிற கேள்விக்கெல்லாமேவோ ஆமான்னு மட்டுமே சொல்றாங்க. ஆனா தன்னோட புருஷன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்னதுனால நீதிபதி வக்கீல் கிட்ட கேட்கறாங்க, என்ன நீங்க அந்த பொண்ணு நான் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இருக்கு, நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்க, யாரா இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு வேற வழி இல்லையே சார்னு நீதிபதி கிட்ட வக்கீல் சொல்ல, இங்க பாருங்க, யாரா இருந்தாலும் அப்படி நீங்க சொல்ற மாதிரியே எடுத்துக்கிட்டாலும் ஆனா அந்த பொண்ணு அங்க படுத்தின கொடுமையோட நம்ம பிறந்த வீட்லயே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த கேஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்கல்ல. ஆனா இவங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. இவங்க அவங்களோட சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால இந்த கேஸு பொய் கேஸா இருக்குமோன்னு எனக்கே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்ல, இங்க தங்கமயிலோட அம்மா அதாவது இவங்க வக்கீல் இருந்துக்கிட்டு, அதாவது இவங்களோட எதிரி சக்திவேல் முத்துவேல் தான், அவங்கள வேணா கூப்பிட்டு கேளுங்க, நாங்க கொடுத்தது பொய் கேஸ் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க தங்கமயிலோட அம்மாவை ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து வாயில்லா பூச்சிங்கய்யா, அதனால அந்த பொண்ணுக்கு அந்த குடும்பத்தோட சேர்ந்து வாழணும், அது மட்டும் தாயா அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா பாக்கியத்தை கூப்பிட்டு கேட்க பாக்கியம் சொல்றாங்க, ஐயா இந்த குடும்பம் எல்லாம் ரொம்ப மோசமான குடும்பம், என் பொண்ணை ரொம்ப சித்திரவதைப்படுத்தி கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா அதுக்கு எல்லாத்துக்குமேவும் ஆதாரம்னு ஒன்று வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மொபைலில் எடுத்த ஃபோட்டோ அதாவது வீடியோ ஆதாரத்தை காட்ட, இந்த வச்சு மட்டும் என்னால் தீர்ப்பை சொல்ல முடியாதுமான்னு நீதிபதி சொல்கிறாரு. அப்படின்னா ஐயா என் பொண்ணை கொடுமைப்படுத்தினதுக்கு சாட்சியா முத்துவேலும் சக்திவேலும் அவங்க குடும்பத்தாளுங்க தான், அதாவது அந்த கோமதிக்கு அண்ணன் ரெண்டு பேரும் அண்ணனுங்க, 30 வருஷத்து பகையோட இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கே நான் சொல்ற உண்மையெல்லாம் புரியும் அப்படின்னு கோமதியோட அண்ணன்களை கூப்பிட்டு விசாரிக்க சொல்லி பாக்கியம் சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் முத்துவேலை கூப்பிடுறாங்க. முத்துவேலை கூப்பிட்டு எங்க அதாவது தங்கமயிலோட அவங்களோட கேஸுக்கு வக்கீல் ரெடி பண்ண அந்த வக்கீல் கேள்வி கேட்குறாங்க. அப்ப முத்துவேல் சொல்றாரு, எங்களுக்கும் அவங்களுக்கும் 30 வருஷத்து பகை இருக்கிறது வேணா உண்மைதாங்கய்யா, ஆனா அந்த குடும்பத்தாளுங்க பொண்ணுங்களை கொடுமைப்படுத்துற அளவுக்கெல்லாம் மோசமான ஆளுங்க கிடையாது, என் தங்கச்சி குடும்பம் அந்த அளவுக்கு கேவலமானவங்க கிடையாது அப்படின்னு முத்துவேல் சொன்னதை கேட்ட உடனே அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க பாக்கியம். இதை கேட்ட உடனே அடுத்ததா முத்துவேல் போனதுக்கு அப்புறம் சக்திவேலை கூப்பிட்டு கேள்வி கேட்க, நீங்க சொல்ற மாதிரியோ இல்ல இந்த பொண்ணு சொல்ற மாதிரியோ என் தங்கச்சி குடும்பத்துல அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, என் தங்கச்சி குடும்பத்துல எங்களுக்கு வேணா பகை இருக்குது, அதுக்காக அவங்கள வந்து நாங்கள் இந்த மாதிரி தப்பாக சொல்லக்கூடாதுல்ல, அவங்க நல்ல குடும்பம்தான், என் பொம்பளை பிள்ளைங்களை கொடுமைப்படுத்த மாட்டாங்க, எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு பொண்ணுங்க அங்கே இருக்கும்போது அவங்கெல்லாம் சந்தோஷமாக தானே ஐயா இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களும் உண்மையை சொல்லிட்டு போக, இதை கேட்ட நீதிபதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் நீங்களா சொன்ன அதாவது இவங்கள தான் சாட்சியாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் சொன்னதெல்லாம் அவங்க பக்கம்தான் சொல்லியிருக்காங்க. எதிரியாவே இருந்தா கூட இந்த மாதிரியான சூழ்நிலையில எப்படியும் எதிரியை பழி வாங்கணும்னு நினைச்சு அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இப்பதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சாட்சியை கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க பொய் சாட்சி சொல்லாம உண்மை என்ன நடந்ததோ அதை சொல்லியிருக்காங்க. நீங்க தான் பொய் சாட்சி சொல்லி அந்த குடும்பத்தை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, அதனால இவங்க உங்க ரெண்டு பேர்த்த தான் உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்ல இங்க தங்கமயில் கிட்ட தெளிவா கேட்குறாங்க, இங்க பாருமா, யாருக்கும் பயப்படாம உன் மனசாட்சிக்கு இது இல்லாம நீ சொல்லு, நீ சொல்றது உண்மை எல்லாமேவும் கண்டிப்பா உன்னை சேர்த்து வைக்கும் அப்படின்ற மாதிரி நீதிபதி கேட்க தங்கமயில் கிட்ட இந்த மாதிரி வக்கீலை கேட்க சொல்றாங்க. உடனே வக்கீல் வந்துட்டு உன்னை என்னென்ன கொடுமைப்படுத்தினாங்கிறத சொல்லுன்னு சொல்ல தங்கமயில் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல மனசு கேட்காம, ஐயா எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, நான் வந்து என் மாமா கூட சேர்ந்து வாழணும், அவ்வளோதான் என்னோட ஆசையெல்லாம். மற்றபடி என் அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் வந்து நான் இங்கே சொன்னேன், எனக்கு அதெல்லாம் என்னென்னலாம் தெரியாது, என் மாமா எனக்கு வேணும் அப்படின்னு தான் என் அம்மா பேச்சை நான் கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டுருக்கேன், இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு எங்கள் தங்கமயில் அழுதுகிட்டே நீதிபதி கிட்ட சொன்ன உடனே அப்புறம்தான் எங்கள் நீதிபதி தீர்ப்பை சொல்கிறாரு. இந்த குடும்பத்தை விடுதலை செஞ்சுட்டு இங்கே தங்கமயிலோட அப்பா அம்மாவையும் தூக்கி ஜெயிலில் வைக்க சொல்லிடுறாங்க. பொய் கேஸு கொடுத்து இந்த மாதிரி ஃப்ராடு வேலையெல்லாம் பார்த்த உங்களை தான் முதல்ல கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு கொண்டு போகிறாங்க தங்கமயிலோட அப்பா அம்மாவையும். என்ன மயிலு இப்படி பண்ணிட்டா, கடைசியில் போச்சு, இனிமே அம்மாவை அப்பாவையும் நீ பார்க்க முடியாது, என்னமோ மயிலு நீ என்னமோ எப்படி இனிமே நீங்கள் இருக்க போறீங்கன்னே தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டேவும் தங்கமயிலோட அப்பா அம்மாவையும் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. தங்கமயிலு தலை தலையா அடிச்சுக்கிறாங்க, என்னாலதான் இம்புட்டமோ, என் அப்பா அம்மா பாவம், அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு நானே காரணமாயிட்டேன் அப்படின்ட்டு மாமா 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 என்னை மன்னிச்சிடுங்க மாமான்னு ஒவ்வொருத்தர் கால்லையாவும் விழறாங்க. யாருமேவும் தங்கமயில மதிக்கவே இல்லை, அப்படியேவும் தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. தங்கமயிலு நடு தெருவில் உட்காந்து அப்படியே அழுதுகிட்டு இருக்க, இந்த பக்கம் சுடரு என்ன இன்னும் போனவங்களை காணமேன்னு சாயந்தரம் ஆயும் அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தங்கமயிலுங்க பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க.
இந்த பக்கம் சரவணன் குடும்பத்தாளுங்க எல்லாம் வீட்டுக்கு போன உடனே பாண்டியன் முத்துவேலோட கையை பிடிச்சி, நீங்க எனக்காக இவ்வளோ தூரம் வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியும் நீங்க எனக்கு எதிராக தான் சாட்சி சொல்லுவீங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க எனக்காக உண்மையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் கையை பிடிச்சி பாண்டியன் அழுதுகிட்டு இருக்கிறாரு. ஆமண்ணே, நீ நினைச்சிருந்தேன்னா எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லி எங்க ரெண்டு பேர்த்தையும் மறுபடியும் என் குடும்பத்தையே உள்ள தள்ளியிருக்க முடியும் உன்னால. ஆனா எங்க குடும்பத்தையே காப்பாத்திட்டனே அப்படின்னு எங்க வந்து எல்லாரும் முன்னாடியும் கோமதியும் அழறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எங்க சரவணனை நினைச்சு எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்க அப்ப முத்துவேல் சொல்றாரு, இங்க பாரு பாண்டியா, நடந்ததை எல்லாத்தையுமேவும் மறந்துடுவோம். இதுக்கு மேலையும் சரவணனுக்கு நாங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நாங்க பொண்ணு பார்க்கலாம்ல, எங்க மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்க, இப்படியெல்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க சொல்லிடுறாங்க. இவங்களும் பொண்ணு பார்க்க கிளம்பி போயிட்டு அங்கே சரவணனுக்கு, அதாவது சரவணனுக்கு பொண்ணு பார்க்க முத்துவேலுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே தெரிஞ்ச இடத்துல இங்கே பேசி முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ரொம்ப நல்ல பையன், என் தங்கச்சி பையன்தான் அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு தட்டை மாத்திட்டு அங்கேருந்து கிளம்பி வர வீட்டுக்கு வந்த முத்துவேலும் சக்திவேலும் சேர்ந்து ஒரு குட் நியூஸு, நம்ம சரவணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு, அது இந்த வாரத்திலேயே நல்ல நாள் இருந்தால் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்க நம்மளை இங்கே பார்க்க வராங்கன்னு சொல்லி எங்கள் முத்துவேல் சொல்ல, சக்திவேலும் ஆமாம் ஆமாம் தாயே, கண்டிப்பாக சரவணனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், சரவணனுக்கு இதில் விருப்பமானு கேளுங்கன்னு சொல்லி கேட்க, அப்பா கொஞ்ச நாளைக்கு என்னை அப்படியே விட்டுருங்கப்பா, எனக்கு கல்யாணம்லாம் எதுவுமே வேண்டாம்ப்பா, அவ செஞ்சதையேவும் என்னால் இதுவரைக்கும் மறக்கவே முடியல அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இப்படியே இருந்தா சரியா வராதுடா, அம்மா சொல்றத கேளு அப்படின்னு கோமதி சொல்ல, சரவணா இது வரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம், கண்டிப்பா இப்ப நாங்க பார்த்து வச்சிருக்கிற பொண்ணு எந்த வகையிலே உனக்கு வந்து கஷ்டம் கொடுக்க மாட்டா, ரொம்ப நல்ல இடத்துல தான் பொண்ணு பார்த்துருக்கோம், அதுவும் அக்கம் பக்கத்துல எல்லாருக்கிட்டையுமேவும் விசாரிச்சு பார்த்ததுல அந்த குடும்பம் நல்ல குடும்பம்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க முத்துவேலும் சமாதானப்படுத்த உடனே பாண்டியன் வந்துட்டு, சரவணா உன்னை இப்படியே வச்சு எங்களால் பார்க்க முடியாதுடா, ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணமாகி சந்தோஷமா இருக்கும்போது மூத்த பையன்டா நீ, அப்பா பேச்ச கேட்டு இப்படி அப்பா சொல்ல தட்டாம வளர்ந்தவன், உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு ஆசை இருக்காதாடா அப்படின்னு கேட்க, அப்பா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பான்னு சொல்ல, எதுவும் சொல்ல வேண்டாம், இங்க பாருடா சரவணா, எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க, சரின்னு மட்டும் சொல்லுன்னு பழனிவேல் சொல்ல, சரின்னு எல்லாரும் முன்னாடியும் சரவணன் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா தான் அடுத்த நாள் பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்து வீட்டை பார்த்துட்டு போறாங்க. வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வந்துட்டு இந்த மாதிரி பையனை பத்தி விசாரிக்கிறாங்க.
விசாரிச்சதுக்கப்புறம் இவங்களும் விஷயத்த சொல்லிடுறாங்க. ஃப்ராடு குடும்பம், சரவணனுக்கு பொண்ணு பார்த்த இடம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்களை பற்றி நீங்கள் வெளியில் விசாரிச்சிருப்பீங்களே அப்படின்னு முத்துவேலும் சக்திவேலும் சொல்ல, ஆ விசாரித்தோம், பையனும் நல்ல பையன்தான் சொன்னாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இங்கே பொண்ணுக்கும் சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து இந்த வர முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சிடலாம்னு சொல்லிட்டு கல்யாணத்தில் பந்தல்லாம் போட்டு நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் தங்கமயிலுக்கு விஷயம் தெரிஞ்சு, அதாவது எங்கள் மாமாவை தன்னோட மாமாவை பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கே வரலாம், நம்ம அப்பா அம்மா தான் ஜெயிலில் இருக்காங்க, நம்ம தங்கச்சி வந்து இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்ம தான், நம்ம அதாவது காலில் கையில் விழுந்தனாலும் இந்த வீட்டில் நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்கள் புகுந்த வீட்டுக்கு வராங்க. வந்ததை பார்த்த உடனே எங்கள் பாண்டியன் வீட்டில் பந்தல்லாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு தங்கமயில் அப்படியேவும் என்னவா இருக்கும், என்ன பந்தல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்தா பழனிவேல் வராரு. வந்த உடனே சித்தப்பா அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே எதுக்கு நீ வந்த, உன்னை தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்ல, ஜெயிலுக்கு அனுப்பி என் அக்கா குடும்பத்தை கேவலப்படுத்தி சரவணனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு பழனிவேல் கேட்குறாரு. சித்தப்பா இப்போ அதெல்லாம் பேசாதீங்க சித்தப்பா, நானே ரொம்ப நொந்து போயிருக்கேன், எனக்கு என் மாமா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா, அப்படி ஏதாவது உன் மனசுல என்ன இருந்துச்சுன்னா அதை இப்பவே அழிச்சிரு அப்படின்னு சொல்ல, ஏன் சித்தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருமா, இப்ப சரவணனுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு. அவனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு, கல்யாணத்துக்கும் ஓகே சொல்லிட்டான், அவனுக்கு அடுத்த கல்யாணம் பண்ணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சித்தப்பா என்ன சொல்றீங்க சித்தப்பா, இப்படியெல்லாம் என்ன இப்படி சோதிக்காதீங்க, என்னால முடியல, என் மாமா மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு தங்கமயில் சொன்ன உடனே, இங்க பாருமா, இதெல்லாம் இப்போ யோசிக்க கூடாது, என் அக்கா குடும்பத்தை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். நீ பொய் சொன்னது வேணா எல்லாரும் மன்னிச்சிருப்பாங்களே தவிர ஜெயிலுக்கு அனுப்புனதை கண்டிப்பா யாராலையுமே மன்னிக்க முடியாது. என் அக்கா குடும்பம் எவ்வளோ கௌரவமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஆனால் உன்னைய எவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்கன்னு உனக்கே தெரியும். மற்ற 2 மருமகளோட உன்னை தானே அதிகப்படியாக நடத்திருப்பாங்க. ஏன் மருமக ஏன் மருமகன்னு என் மச்சான் உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடினாரு. சரவணனும் உன்னை ஒரு விதத்திலையாவது கஷ்டப்படுத்திருப்பானா? நீ அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட. உன் அப்பா அம்மா தான் சொன்னாங்கன்னா அதில் கொஞ்சமாவது நீ யோசிச்சிருக்கலாம்ல, ஜெயிலுக்கு அனுப்பினோம்னா அவங்க நம்மளை ஏற்றுப்பாங்களான்னு. அதை கூட நீ யோசிக்காம செஞ்சுட்ட. அதனால இதுக்கு மேலேயும் இங்கே நிற்க வேணாம், கிளம்பி போன்னு சொல்ல, நான் போக மாட்டேன் சித்தப்பா, போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், அவரு கூட நான் சேர்ந்து வாழணும், அவருக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ண நான் விட மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் செத்தாலும் இங்கே தான் சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பிடிவாதமாக அந்த இடத்த விட்டு போக மாட்டேங்கிறாங்க. உடனே சத்தம் கேட்டு எல்லாரும் வெளியில வந்து எட்டி பார்க்கும்போது தான் தங்கமயில் அழுதுட்டு இருக்காங்க. ஏய் என்னடி என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கியா அப்படின்னு எங்க வேகமா வெளியில வந்த உடனே கோமதி சொல்ல, எங்க தங்கமயில் இருந்துக்கிட்டு, அத்தை அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. இங்க பாருடி, மன்னிப்புங்கிறதே உனக்கு கிடையவே கிடையாது. ஜெயிலில் நான் பட்ட கஷ்டம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் புருஷன் என் பிள்ளைங்கன்னு எல்லாருமே இப்படி கஷ்டப்படுத்திட்டே, எல்லாத்துக்கும் உன்னை நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டதுனால தானே. தயவு செஞ்சு என் முகத்திலே முழிக்காத. அங்கே நான் மயங்கி கீழே விழுந்துட்டேங்க, எனக்கு உடம்புக்கு முடியல. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமேவும் குளுக்கோஸ் ஏற்றி எனக்கு டிஃபன்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இருந்தாலும் மன வேதனையில் எனக்கு தொண்டையில் இறங்கவே இல்லை அந்த சாப்பாடு. எம்பிட்டு கஷ்டப்பட்டதை ஒரே நிமிஷத்தில் என்னால் மறக்க முடியுமா? நீ பொய் சொன்னதை கூட நாங்கள் மறந்துட்டு உன்னை ஏத்துட்டு இருந்திருப்போம். ஆனா நீ இவ்வளோ தூரம் கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்து விட்டதுக்கு அப்புறம் சத்தியமா அதை மறக்க மாட்டோம். மரியாதையோட வெளியில போயிரு, இதுக்கு மேலதான் நான் உன்னை கொடுமைப்படுத்துவேன், தயவு செஞ்சு வெளியில போயிரு. அண்ணே வாங்கண்ணே, எல்லாம் உள்ள போலாம், கண்டிப்பா சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஆவேன்னு சொல்லிட்டு எங்க எல்லாருமேவும் தங்கமயில அழ வச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க.